ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ரெண்டாவது வசனம், உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கும்படியாக ஒரு மனிதர் வருகிறார். அவருக்கு பெயர் சிமியோன் என்று சொல்லி பெயர். அவர் வயது சென்றவராக இருக்கிறார். ஆனால் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதர். அவர் தேவனிடத்திலே இருந்து ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டாராம். என்ன வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார் தெரியுங்களா? நீ கிறிஸ்துவை காணும் மட்டும் மரணம் அடைய மாட்டாய் என்கிறதான் அந்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக அவர் காத்து கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை அவருடைய பெற்றோர்கள் ஆலயத்துக்கு கொண்டு வருகிறார்கள். பாருங்க, அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலினாலே அவர் அந்த இடத்துக்கு வருகிறார். தேவ ஆலயத்துக்கு வரும் பொழுது அந்த இடத்திலே அவர் இயேசு கிறிஸ்துவை தன் கைகளிலே ஏந்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார். என்ன தெரியுமா நன்றி சொல்லுகிறார்? தேவரே சகல ஜனங்களுக்கும் ஆயத்தமாக்கி இருக்கக்கூடிய இந்த முறை ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணுகிற தேவன். இன்றைக்கும் கூட இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலே வந்திருக்கிறோம். இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கும்படியாக இந்த சிமியோன் என்கிற மனிதர் வருகிறார். இவர் வந்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை காணும்படி கர்த்தர் செய்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்க கூடும். ஒருவேளை உங்க நெருக்கத்தில் இருக்கிற பொழுது, ஒருவேளை ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கிற பொழுது, நீங்கள் வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது இந்த வருஷத்திலே நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவருடைய ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இது எப்படி நடக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த காரியத்தை நிறைவேற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை இத்தனை காலமாக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இந்த வாக்குத்தத்தம் என்றைக்கு நிறைவேறும் என்று சொல்லி, இந்த வார்த்தைகள் என்றைக்கு நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் ஒன்றும் கீழே விழுந்து போகாது. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது, நெகேமியாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிற பொழுது அந்த பகுதியில் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாராம்? ஆபிரகாமுக்கு ஒரு தேசத்தை கொடுக்கிறார். கானானியர், ஏத்தியர், எபூசியர், கிர்காசியர் என்று சொல்லி பல ஜாதிகளுடைய தேசத்தை கர்த்தர் அவருக்கு கொடுக்கிறார். ஏன் என்று கேட்டால் வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? நீ வாக்குத்தத்தம் பண்ணினவர் நீதியுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஏன் என்று கேட்டால் கர்த்தருடைய நீதி இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். கர்த்தருடைய நீதி உங்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? ஆபிரகாமுக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தத்தை அப்படி நிறைவேற்றினார். இன்றைக்கும் கூட அவர் வாக்கு தத்தங்களை கொடுப்பது மாத்திரமல்ல, அந்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் சீக்கிரத்திலே அவருடைய ரட்சிப்பை காண்பீர்கள். நீங்கள் சீக்கிரத்திலே அவரால் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். நீங்கள் சீக்கிரத்திலே கர்த்தராலே வாக்கு பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்தமாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபம் செய்யலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரை, ஏற்ற காலத்திலே கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் வெகு காலமாய் அப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.